வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ வந்து நம்ம கட்டோரி ப்ளவுஸ் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மார்வாடிஸுங்கெல்லாம் வந்து வடநாட்டுல எல்லாம் வந்து மும்பையில் பாம்பே கட்டிங்னு கூட சொல்லுவாங்க அந்த கட்டோரியை. நிறைய மார்வாடிங்கெல்லாம் வந்து அதுதான் போடுவாங்க. இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு கஸ்டமர் வந்து மார்வாடி வந்து அவங்க அந்த சகோதரி வந்து தைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் கட்டோரி கட்டிங் கொடுக்கல, வேற ஒரு கட்டிங் போட்டு கொடுத்துருந்தேன். அது யோக் ப்ளவுஸ், யோக்கு தான் வரும், யோக் பட்டி வச்சு தான் வரும். ஆனால் 3 டாட் டாட் இருக்காது, ஆஃப் பிரின்சஸ் கட்டுன்னு சொல்லுவோம். அந்த கட்டிங்கை வந்து நான் போட்டு கொடுத்து அவங்க வந்து சக்ஸஸாக சூப்பராக இருக்குது, எனக்கு ஃபிட்டிங் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அவங்க வந்து எதுவுமே கேட்கல, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க. கட்டோரியெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து அவங்க அந்த மாதிரி போட்டு பழகுனவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால அளவெடுத்து தைச்சு கொடுத்தோம். அந்த ப்ளவுஸை இப்போ என்கிட்ட திரும்ப மெஷர்மெண்ட் அது பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப என்கிட்ட கொடுத்துருக்காங்க. திரும்ப ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நான் வந்து ஏற்கனவே பேட்டர்னா எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம பேட்டர்னா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம்னு. இப்போ நான் அதை எப்படி வெட்டி அந்த ஃப்ரண்ட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். அதை ஃப்ரண்ட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இதுதான் அதோடைய ஃப்ரண்ட் பகுதி. நம்ம பேக் வந்து நம்ம நார்மலாக எப்பவும் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டோம். பாருங்க, இது வந்து நம்ம பேக் வந்து நம்ம எப்படி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டேன். அதே மாதிரி பேக்கை வந்து நான் ப்ளஸ் பண்ணியிருக்கேன். அந்த பாடியெல்லாம் வந்து ஷோல்டர்லாம் ப்ளஸ் பண்ணியிருக்கேன். அது எதனால் அப்படின்னு அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதில் ஃப்ரண்ட்டோட பாகம் தான் நமக்கு முக்கியமாக நம்ம வந்து பார்க்குறோம். இதோட ஃப்ரண்ட்டு பாகம் பாருங்கள் எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னு. நம்ம யோக் கட்டிங் வச்சு தான் நம்ம இது வந்து பண்ணுறோம். இது வந்து யோக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஓகேவா, யோக் பீஸும் இருக்குது. அந்த ப்ளவுஸை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இதுதான் நம்மகிட்ட வந்து தைச்சு கொடுத்த ப்ளவுஸு. இந்த பாருங்க, இந்த கட்டிங் பார்த்தீங்கன்னா ஆம்கோல்ல இருந்து அப்படியே இது வரைக்கும் வந்திருக்கும். இதோடைய கட்டிங் ஷேப் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கட்டை அவங்க போட்டாங்கன்னா அந்த ஷேப் வந்து நல்லா அழகாக நச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த ஃபிட்டிங்கும். இந்த பாகம் வந்து கிராஸில் கொடுத்துருக்கேன். இந்த பாகம் மட்டும் கிராஸில் கொடுத்துருக்கேன். இது வந்து ஸ்ட்ரைட்டில் இருக்கும். அப்போ இது ஸ்ட்ரைட்டில் இருக்குன்னா என்ன ஆகும்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுவத்தன்மை மாதிரி இப்படி ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் வராது. இங்கே கிராஸ் கட் இங்கெல்லாம் கொடுத்தோம்னா அது மாதிரி இழுத்த மாதிரி இப்படி காட்டும். அதனால நம்ம இங்கே ஸ்ட்ரைட் கொடுத்துட்டோம். கிராஸ் கொடுக்க வேண்டியது இந்த பாகத்தை மட்டும் கிராஸ் கொடுத்துட்டோம். அது வந்து மறைவில் இருக்கிறது. அந்த ஷேப் வந்து கரெக்டாக போய் அழகாக வச்சுன்னு உட்காரும். இதுதான் இந்த கிராஸில் கொடுத்துருக்கிற பாகம். இது ஃப்ரண்ட் பாகம். இதோட ஷேப் பாருங்க எப்படி வந்து இதுதான் நேர் பொசிஷனு. இது எப்படி வந்திருக்கு பாருங்க இந்த ஷேப்பு. இது வந்து கீழே இருக்கிற டாட், இது வந்து கீழ் டாட். இது பாருங்க, இதான் நேர் கோட்டில் வச்சிருக்கேன். இது கீழ் டாட் இந்த பக்கம் வருது. இதுல பாத்தீங்கன்னா ஆமுல் டாட்டோட சைஸ் எவ்வளவு தூரம் எடுத்திருக்கேன் பாருங்க. இது ஆமுல் டாட்டுக்கு நான் ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொடுத்ததான் அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் சூப்பராக இருந்தது. ஏன்னா அவங்களோட உடல் அமைப்பும் அந்த மாதிரி இருக்கும். மேல் பாடியோட அளவுலாம் வந்து கம்மியாக இருக்கும், மிடில் சைஸ் அதிகமாக இருக்கும், பேக் சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அக்ரா ஷோல்டரில் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருந்தது. இது நம்ம வந்து கட்டிங் பண்ணும்பொழுது இந்த பாகத்தை மட்டும் ஃபுல் கிராஸ். இப்போ வந்து நான் ஸ்ட்ரைட்டில் வச்சிருக்கேன், இப்போ கிராஸ் போட்டுருவோம். இப்படி ஃபுல் கிராஸ். இந்த பாகம் இழுக்கிறதுல இந்த இது டாட் வந்து நல்லா இழுவத்தன் வர்ற மாதிரி கிராஸாக மாற்றிடணும். இந்த மாதிரி போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும். இதோட விரிவான காணொலியை நம்ம வந்து சீக்கிரமாக உங்களுக்கு பகிர்றோம். ஆன்லைன் கிளாஸ்லேயே இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நன்றி.